Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்னைக்கு சுண்டைக்காயில் ஒரு சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் இல்லை சுண்டைக்காய் பொரியல் எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு கவரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு விதையை தனியாக நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ விதை வந்துட்டு ஃபுல்லாக நீக்க தேவையில்லை, சும்மா தட்டி எடுத்து அந்த கவரில் ஒட்டி இருக்கிற விதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தால் போதும். மீதி இருக்கிற விதை அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இந்த மூணையும் தனித்தனியாக நம்ம வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் நான் வந்துட்டு காய் வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். காய் வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வத்தல் மாதிரி ஆகும். இதில் அரை டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு இப்போ பூண்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கூடவே அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையே ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்தது நம்ம தட்டி எடுத்து வச்சிருந்த சுண்டைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு தண்ணி ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம துணி வச்சு நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் தட்டி சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒன் வீக் அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம காய் வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா வதங்குற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. இப்போது இதில் நான் வந்துட்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். காரம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த காயில் இருக்கிற கசப்பு தெரியாது, நம்மளுக்கு ஊறுகாய் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா நல்லா வத்தல் மாதிரி நம்மளுக்கு ஒரு மாதிரி காய் பார்த்திங்கன்னா நல்லா சவுண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா தூள், வெந்தயம், சீரகம், கடுகு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அந்த எண்ணெய் நல்லா நம்மளுக்கு பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த காயிலேயே உறிஞ்சி நம்மளுக்கு அந்த காய் நல்லா இழுத்துரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வத்தல் மாதிரி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற விட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா டென் டேஸ் அளவுக்கு நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொரியலே தேவையில்லை. தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.